சொல்லலாம். இவங்க அப்படி கிடையாது.
நோ நோ நோ, அப்படி கிடையாது ப்ரோ.
இன்டென்ட்டே இல்ல பேட்டிங்ல. சும்மா ஒரு ரெண்டு மேட்ச்ல வந்து இப்ப அந்த யங் பிளேயர்ஸ் வந்து அடிக்கிறாங்கனால 150 வருது. இல்லைன்னா போன கேகேஆர் மேட்ச் என்ன நடந்துச்சு? ஓ 106க்கே கோவிந்தா கோவிந்தா தான்.
ப்ரோ, இதுதான் ஃபேக்ட்.
அந்த மேட்ச்க்கு வந்த அந்த பஞ்சாப் மேட்ச் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டோம்
பஞ்சாப் மேட்ச் என்ன நினைச்சு? பஞ்சாப் மேட்ச் எப்படி இருந்துச்சு? பஞ்சாப் இல்ல இல்ல, அப்ப எவ்வளவு ஸ்கோர் அடிச்சீங்க?
ப்ரோ. அதுதான் ப்ரோ. ஆனா பவுலிங் எப்படி போட்டோம், பவுலிங் எப்படி போட்டோம்,
அப்ப எதுக்கு கொல்கத்தா மேட்ச் கேக்குறீங்க?
எல்லா மேட்சும் 200 அடிக்கிறது ஐபிஎல் கிடையாது ப்ரோ.
கடைசி வரைக்கும் கொண்டு போட்டோம்.
எல்லா மேட்சும் நல்ல கிரிக்கெட் ஆடுறது தான் ஐபிஎல்.
அடுத்த நெக்ஸ்ட் பஞ்சாபோட நெக்ஸ்ட் மேட்ச் என்ன நடந்துச்சு?
இவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் ப்ரோ வேணும், அப்படி கிடையாது.
பஞ்சாப் சண்டிகர்ல நடந்த என்ன மேட்ச் எப்படி கொடுத்தோம், எப்படி கொடுத்தோம்?
அப்படியே கொடுத்தோம்.
இருங்க.
அப்ப எப்படி குத்தீங்களோ அந்த மாதிரி.
Eden Gardens, Eden Gardens, Mumbai.
Only
இன்னைக்கு உங்களுக்கு மேட்சே இல்லையே, போலாம்.
Bro, Eden கார்டன்ஸ்ல ஆரம்பிச்சது எங்களோட விக்டரி. மும்பை, சென்னை, ஜெய்ப்பூர், சண்டிகர், Bangalore எல்லா ஸ்டேடியம்ல மேட்ச் ஜெயிச்சோம்.
but not Bangalore.
அடுத்தது கேஎல் ராகுல்
இந்த ஸ்டேடியம் அந்த ஸ்டேடியம், இந்த டீமும் அந்த டீமும், இந்த மேட்ச் அந்த மேட்ச், எங்கேயும் எங்களுக்கு பயம் கிடையாது.
சின்ன சாமி ஸ்டேடியமும் உங்களுக்கு சேப்பாக்கல ஜெயிச்சோம்.
எல்லா ஸ்டேடியம்ல RCB தான் கில்லு.
அப்படிதான் ப்ரோ, ரொம்ப எமோஷனலா இருப்பாங்க RCB fans. எப்பயுமே அப்படிதான் எமோஷனலா தான் இருப்பாங்க. அது கிடையாது.
நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
கிரிக்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்க எங்க கிரிக்கெட் தான்.
எல்லா மேட்சும் 200 அடிக்கிறது மேட்டர் கிடையாது. நல்ல கிரிக்கெட் ஆடி ஜெயிக்கணும்.
நாங்க தான் நல்லா கிரிக்கெட் ஆடுறோம். எல்லா வருஷம் நாங்க தான் நல்லா கிரிக்கெட் ஆடுறோம்.
Then why no cup sir?
நாங்க வந்து சென்னை சீமை கர்சனால் தான் கப்பு ஜெயிக்கல, இல்லன்னா எப்ப ஜெயிச்சிருக்கோம்.
இவரு என்ன சார்
அது ஃபிளவர், பெரிய ஃபிளவர்.
Bro, இதான் பேட், இதான் பேட் ப்ரோ. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது நம்ம அந்த டீமை
இதெல்லாம் ஒரு RCB
அதுதான் அதுதான்.
பேசவே கூடாது.
நெக்ஸ்ட் வருஷம் பாருங்க, நெக்ஸ்ட் இயர் பாருங்க, கம்பேக்.
எதுக்கு ப்ரோ பாவம் தோனி வந்து 5 கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு.
விராட் கோலி ஜெயிக்கல.
ஏன் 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 அவரை அசிங்கப்படுத்துறீங்க? ஒரு மேட்சாவது அவருக்காக ஜெயிக்கலாம் இல்ல?
ப்ரோ, யாரும் அசிங்கப்படுத்தல ப்ரோ.
எதுக்கு அவர் அவர் பேருக்கு எடுத்துறீங்க ப்ரோ?
இதுதான் ஃபேன்ஸ் அப்படி பேசுறாங்க ப்ரோ, அதுக்காக அப்படி கிடையாது.
பாவம் பாவம், அவர் 20 ஓவர் கீப்பிங் பண்றாரு, பேட்டிங்கே வராரு. மத்த பசங்க எல்லாம் என்ன பண்றாங்க? தோனியோட இப்ப மேட்ச் CSK தோத்தா யாரு திட்டுறாங்க? தோனி தான் திட்டுறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ப்ரோ.
யாருனால திட்டுறாங்க?
சிஎஸ்கே
விராட் கோலி அப்படி எல்லாம் கிடையாது ப்ரோ. விராட் கோலி ப்ரோ, விராட் கோலி ரன் அடிக்கலைனாலும், விராட் கோலி ரன் அடிக்கலைனாலும் Phil Salt, Rajat Patidar, Tim David எல்லாம் ரன் அடிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க.
அவரே ஒத்துக்கிறாரு, அவரே ஒத்துக்கிறாரு.
இந்த டைம்ல என்ன நடக்குது?
ப்ரோ, ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சா பாரு ப்ரோ.
யாருமே ரன் அடிக்க மாட்டாங்க.
ஆமா ப்ரோ, இந்த வாட்டி ஆஃப் சீசன் தான் எங்களுக்கு ஒத்துக்கிறோம்.
வராங்க, டுக்கு டுக்கு டுக்கு.
But that doesn't mean we are off.
Off season கிடையாது, poor season, poor season bro.
Okay, we are known for comebacks. Comeback Super Kings.
Bro, comeback என்ன? போன வருஷம் RCB 6 match ஜெயிச்சுக்க பிளே ஆஃப்க்கு வந்தது. அதே Comeback, அதே comeback, அதே comeback,
Play off வர்றது கிடையாது. Okay, I will tell you what is bro. 2020 off season ஆச்சு. லோவர் ஹாஃப்ல ஃபினிஷ் பண்ணோம். அடுத்த சீசன் கப் அடிச்சோம்.
அதே கம்பேக்.
அதான் கம்பேக்.
ஒன்பது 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 மேட்ச்ல 2 மேட்ச் தான் ஜெயிச்சது, அது கம்பேக்னு சொல்றாரு.
22 ஆஃப் சீசன் ஆச்சு. 23 கப் அடிச்சோம். It's okay, it's okay. We are always support CSK.
கம்பேக்னா இன்னைக்கு மேட்ச் ஜெயிச்சது கம்பேக்னு சொல்லலாம்.
Bro, இன்னைக்கு மேட்ச்ல ஃபீல்டிங் நல்லா இருந்துச்சு ப்ரோ. பேட்டிங் இன்டென்ட் இருந்துச்சு ப்ரோ.
என்ன நல்லா இருந்தது?
12th over வரைக்கும் கேம் நம்ம கையில தான் இருந்துச்சு.
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
அப்புறம் பால் ஆஃப் விக்கெட்ஸ்ல போயிடுச்சு. நோ நோ, இப்படி பேசக்கூடாது.
எதுக்கு போயிடுச்சு? எதுக்கு போயிடுச்சு? எதுக்கு போயிடுச்சு?
அப்படிலாம் சொல்லாதீங்க.
எல்லா மேட்சும் 100 100 ரன் தான்.
அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க.
இந்த மேட்ச் கொஞ்சம் ஒரு 30.
லாஸ்ட் பால் ஃபீல்டிங் நல்லா இருந்தது. இந்த வாட்டி CSK game improve தான் ஆயிருக்கு. ஓகே, டிரான்சிஷன் ஆகுது.
சூப்பர், வாழ்த்துக்கள் Bro.
We have to accept it and support the team.
CSK நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
எதுக்குன்னா நீங்க தான் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போறீங்க. சம்மர் ஹாலிடேஸ் கொடுத்துட்டாங்க.
Okay
CSK team CSK ஃபேன்ஸ்க்கு summer holidays declare பண்ணிட்டாங்க. இனிமேல் ஸ்டேடியம்க்கு வர்றதுக்கு தேவையில்லை, மேட்ச் பாக்குறதுக்கு தேவையில்லை.
bro, நாங்க வருவோம் ப்ரோ, எல்லா மேட்சும் சப்போர்ட் பண்ணுவோம் bro.
Bro சொல்றேன் ப்ரோ, கிளாஸுக்கு ஸ்கூல் பசங்க வந்தா என்ன சொல்லுவாங்க? போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. டீச்சரை விட்டுட்டுனா சந்தோஷமாயிடுவாங்க. இப்படிதான் மேட்ச் பார்த்துட்டு ஃபேன்ஸ் போர் போர்ன்னு சொல்றாங்க.
They are not equal.
நாங்க தோத்துட்டோம் வீட்டுக்கு போயிடுங்கன்ட்டு விட்டுட்டாங்க.
CSK!
வாழ்த்துக்கள் CSK fans.
CSK, they are not equal. They need 5 years to equal.
Bro, போர் அடிச்சா மஞ்சும்மல் பாய்ஸ், மஞ்சும்மல் பாய்ஸ் படம் பாருங்க. மஞ்ச டி ஷர்ட் பாய்ஸ் மேட்ச் பார்க்காதீங்க, இன்னும் போர் அடிக்கும், தூக்கம் வரும். ஓகே, அலுவல்கள் ஆரம்பமாயிடுச்சு. உங்களுக்கு எங்களுக்கு தர்ம யுத்தம் தொடங்கிச்சு. இந்த யுத்தத்துல நாங்க உங்களுக்கு மேல அதிகமா ரன் அடிச்சு, அதிகமா விக்கெட் அடிச்சு, அதிகமா மேட்ச் ஜெயிச்சு ஃபைனலுக்கு போய் கப்பு ஜெயிக்க போறோம்.
All the best, all the best. They deserve it.
நீங்க எப்படி எங்களுக்கு மேல ஃபைனல்ல ஜெயிச்சு எங்களை கேவலப்படுத்தியோ அதே மாதிரி நாங்க ஃபைனல் ஜெயிச்சு உங்களை கேவலப்படுத்த போறோம்.
இதான்
அப்படி பண்ணலன்னா நான் RCB கிடையாது.
bro, all the best RCB bro.
இந்த வாட்டி ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, 5 கப் இருக்கு, ஒரு வாட்டி தானே தோத்தோம். RCB ஒரு வாட்டியுமே ஜெயிக்கலையே, நீங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பேசுறீங்களே, ஜெயிச்சுட்டு பேசுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, நாங்க ஒரு கப்பு ஜெயிக்கல, எத்தனை மேட்ச் ஜெயிச்சிருக்கோம்? கப்பு ஜெயிக்கல, எத்தனை மேட்ச் ஜெயிச்சிருக்கோம்? கரெக்டா IPL history எடுத்து பாருங்க. 2020க்கு அப்புறம் 4 வாட்டி பிளே ஆஃப்ஸ் வந்திருக்கோம். CSK எத்தனை வாட்டி பிளே ஆஃப்ஸ் வந்திருக்கு?
CSK ஒரு சீசன்ல 4 வாட்டி தான்
இந்த வாட்டியே வந்துச்சுன்னா 5 வாட்டி பிளே ஆஃப்ஸ்க்கு வரப்போறோம். யாரு CSK எத்தனை வாட்டி வந்திருக்கு? நீங்க 5 கப் இல்ல 5 கப் இல்லன்னு சொல்றீங்க. எத்தனை வாட்டி ஜெயிச்சிருக்கோம்? அதுதான் சொல்றேன் ப்ரோ.
ப்ரோ, எதுக்காக ஆடுறாங்க match ஜெயிச்சா போதும்.
ஃபைனல்னா one day final, one day one night. ஆனா IPL tournament 2 months நடக்க போறது, எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் கொடுக்க போறது. அந்த 2 months எப்படி கிரிக்கெட் விளையாடுறாங்க, எப்படி அடிக்கிறாங்க, எப்படி மேட்ச் ஜெயிக்கிறாங்க, என்ன பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் விளையாடுறாங்க, கிரிக்கெட் எப்படி பண்றாங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். 5 கப்பு இம்பார்ட்டன்ட் கிடையாது. நாங்களும் 3 வாட்டி ஃபைனலுக்கு போயிருக்கோம். ஜெயிச்சிருந்தா இப்படி பேசிருப்பீங்கன்னா ஃபைனல்ல தோத்துட்டோம், அவ்வளவுதான். ஃபைனலுக்கு போயிருக்கும் இல்ல?
RCB வேண்டாம் மட்டும் போதுமா? கப்பு வேணாமா RCBக்கு?
கப்பு வேணும் ப்ரோ. கப்பு இல்லன்னு கப்பு வேண்டான்னு யாரு சொன்னாங்க? ஜெயிக்கல, அவ்வளவுதான். அதுக்கு வந்து நீங்க கம்மி பண்ணி சொல்ல முடியாது. எப்படி கிறிஸ் கேல் 2013ல அடிச்சிருக்காரு 175. யாராவது எந்த டீம் பிளேயராவது அடிச்சிருக்காங்க? 260 அடிச்சிருக்காங்க 2013ல. இன்னைக்கு 2025. இவங்க 150 அடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எங்க 260, எங்க 150?
ப்ரோ, பிட்ச்லாம் இருக்கு ப்ரோ, எல்லா வாட்டியுமே பேட்டிங் கிடையாது.
CSK இந்த வாட்டி
49ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அது ரெக்கார்ட் அவங்க தானே வச்சிருக்காங்க. ஏன் அந்த மேட்ச் நமக்கு எடுக்க வேண்டியதானே?
ப்ரோ,
CSK ஏதாவது சொல்லணும்னா இந்த வாட்டி என்ன சொல்லுவீங்க?
CSK ஒண்ணும் இல்லை ப்ரோ. போன வருஷம் துபாயில மெகா ஆக்ஷன் நடந்துச்சு. எல்லாரும் துபாய் போனாங்க. நம்ம ஓனர் காசி சாரு துபாய் போயிருக்காரு.
Down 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 down.
Dubai போயிட்டு நல்லா பெர்ஃப்யூம் வாங்குவாங்க நினைச்சிட்டாங்க. ஆனா அவர் இங்க வந்து பாண்டி பஜார்ல டூப்ளிகேட் சென்ட் வாங்கிட்டு வந்துட்டாரு. அந்த மாதிரி அவங்க வந்து ஃபயர் பிராண்ட் பிளேயர்ஸ் வாங்கிட்டு வருவாங்கன்னா தீபக் ஹூடா, ராகுல் திரிபாட்டி, இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
Bro, அவங்களுக்கு லுக்கா இருந்தா கம்ப்ளீட்டா வேற ப்ரோ.
அவர் வந்து இது ஐபிஎல்னா T20 மறந்துட்டு டெஸ்ட் டோர்னமெண்ட் அனுப்பிச்சிட்டு டெஸ்ட் பிளேயர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதுதான் எப்படின்னா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Jagan Coach சேனலுக்கு.